மாமா, ஆ அடடடா, அரே நல்ல சகுனமா இருக்கே.
டேய் டேய் போடா வெளியில போடா.
உன்னை பார்த்தாலே நல்ல சகுனம் தான். சரி சரி வா, ஒரு நல்ல செய்தி சொல்றேன் வா.
டேய் டேய் போடா வெளியில போடா வெளில
டேய் டேய், வெளிய போடா.
என்னடா என்ன இது?
போடானா.
டேய்
டேய் என்ன?
அட எல்லாம் பெரியவங்களா இருக்கீங்க, எதுக்கு நிக்கிறீங்க? உட்காருங்க மாமா, உட்காருங்க மாமா. பாட்டி உட்காருங்க பாட்டி.
டேய்
ஏன் ஏன் எல்லாரும் ஏன் என்ன முறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்க? நானும் உங்க வீட்டுல ஒருத்தன் தான். ஏதோ அரக்கனை பாக்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
டேய், நீ அரக்கன் இல்லடா, ராட்சசன்.
சூப்பர் பாட்டி, சூப்பர். நான் ராட்சசன் தான், ஆனா அன்பான ராட்சசன். என் சக்திக்கு மட்டும். சக்தி, சரி சரி, நான் நேரா பாயிண்ட்டுக்கே வரேன். மாமா, இது கொஞ்சம் படிக்கிறீங்களா? சரி, நீங்க ரொம்ப சூடா இருக்கீங்க. நல்ல விஷயத்தை இந்த மூடோட படிச்சா நல்லா இருக்காது. ம் பாப்பா, தமிழ் படிக்க தெரியுமா? இதை கொஞ்சம் படி. அட படி. ஏய், நல்லா சத்தமா எல்லாரும் கேட்கிற மாதிரி படி.
திருமண அழைப்பிதழ். ஸ்ரீ
ஏய், சத்தமா படிங்கிற.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் தெய்வத்திரு சண்முக சுந்தரம் பாப்பம்மாள் பேத்தியும் சிவபதி பரஞ்சோதி அவர்களின் குமாரனுமாகிய எஸ் வேலவன் என்கிற மணமகனுக்கும் சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் வட்டம் தெய்வத்திரு நடேசன் பார்வதி அம்மாள் பேத்தியும் மெய்யநாதன் கஸ்தூரி அவர்களின் குமாரத்தையுமான எம் சக்தி என்கிற மணமகளுக்கும்
ஆ
என்ற மணமகளுக்கும் பெரியோர்களால் சுற்றமும் நட்பும் சூழ
ஆ அங்க கொஞ்சம் கேப் வச்சுக்கோ, அப்புறம் ஃபில் பண்ணிக்குவோம். என்ன? ம்.
சென்னை வடபழனியில் அமைந்துள்ள ஸ்ரீ சரவண மஹாலில் திருமணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது.